இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருத்தூதர் பணிகள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நான் ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். அன்று தாவீது திருப்பாடல் பதினாறாம் அதிகாரத்துல ஆண்டவர் மீது கொண்ட பற்றையும் நம்பிக்கையும் வெளிப்படுத்தி கூறிய வார்த்தையை இன்று நம் ஆண்டவர் எமக்கு கொடுத்து எம் நம்பிக்கையையும் அவரிலே கொண்டுள்ள பற்றையும் இன்னும் ஆழமாக்கும்படி நம்மை அழைத்திருக்கிறார். கடவுள் தாவீதோடு எப்போதும் இருந்து வந்தார். அவர் செய்யும் காரியங்களையும் செல்லும் வழிகளிலும் அவர் தாவீதோடு இருந்தார். ஆண்டவரை தன்னுடைய உரிமை சொத்தாக எண்ணினார். இன்று எங்களில் எத்தனை பேர் ஆண்டவரை எங்களுடைய வாழ்க்கையின் ஆதாரமாக வைத்து கொண்டிருக்கிறோம்? இன்று பல பேருடைய வாழ்க்கை கேடுள்ளதாய் தீங்கு நிறைந்ததாய் இருக்க காரணம் என்ன தெரியுமா? ஒழுக்கமான வழிநடத்தல் இல்லை, இறை பக்தி இல்லை, தேவ பயம் இல்லை. இதனால்தான் இன்று பல குடும்பங்கள் நிம்மதி இழந்து அல்லோலப்பட்டு கொண்டிருக்கிறது. வாலிப பிள்ளைகள் எல்லோரும் தீமை நிறைந்த உலகத்தை நோக்கி போய்கொண்டே இருக்கிறாங்க. பிரியமானவர்களே, இன்று ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். எங்களுடைய வாழ்க்கையை முழுவதுமாக ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். கண்களை மூடி ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, அப்பா, உம்மை அன்றி வேறு செல்வம் எங்களுக்கு இல்லை அப்பா. உங்களோட சன்னதியில காத்திருப்பதே எங்களுடைய வாழ்க்கையின் இன்பம் ஐயா. நான் தீமை செய்யாமல் இருக்க எனக்கு கற்றுக் கொடுங்க ஆண்டவரே. நானும் என்னுடைய குடும்பமும் உங்களையே நம்பி இருக்கிறோம் அப்பா. தீமை எங்களை நெருங்காமல் உங்களுடைய வழியில நடக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. என் வாழ்நாள் முழுவதும் உங்களை போற்றி ஸ்துதித்து ஆராதிக்க கிருபை செய்யுங்கப்பா. தாவீதை போல உங்களிலே அதிக நம்பிக்கையையும் பற்றுறுதியையும் வளர்க்க எங்களுக்கு உம்முடைய அருளையும் ஆசீரையும் கொடுங்க ஆண்டவரே. மன்றாட்டையெல்லாம் உங்களுடைய திருமகன் வழியாக எங்களுக்கு பெற்றுக் கொடுப்பீர் என்று முழுமையாக நம்பி இருக்கிறோம். ஆமேன்.